அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெஹெஷ்தி ஜேவரில் எழுதப்பட்டுள்ள முழு வாக்கியத்தின் பொருள் இவ்வாறு அமைந்துள்ளது. ஆனால் அவர்கள் முன்பின் வாக்கியங்களை போக்கி பிராக்கெட்டில் தன்னுடைய இஷ்டத்திற்கு அர்த்தங்களை கொடுத்து தவறான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே நான் அந்த பெஹெஷ்தி ஜேவரில் உண்டான அந்த வாக்கியத்திற்கு சரியான விளக்கத்தை கூறுகிறேன். கையிலே ஏதேனும் அசுத்தமான பொருள் பட்டுவிட்டால் அதை யாரேனும் நாவினால் 3 தடவை நக்கிவிட்டால் அது சுத்தமாகிவிடும். ஆனால் நக்குவது தடை செய்யப்பட்டதாகும். எனவே இதில் மார்க்கத்துடைய சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தங்கள் எதை கொண்டு எல்லாம் சுத்தமாகிறது என்று. ஆனால் அப்படி நக்குவது அசுத்தத்தை ஹராம், தடை செய்யப்பட்டது என்ற அந்த வாக்கியமும் அதில் சேர்ந்து இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள பெரியோர்களே, பெஹெஷ்தி ஜேவரில் ஒரு சட்டம் விளக்கமாக லால்பேட்டை நூருல் அமீன் ஹஸ்ரத் அவர்களுடைய ஒரு விளக்கத்தை நீங்கள் கேட்டீர்கள். உண்மையில் பெஹெஷ்தி ஜேவரில் என்ன இருக்கிறது என்பதை உருதுவிலே நான் இப்போது படித்து காட்டுகிறேன். அஷ்ரப் அலி தானவி எழுதின பெஹெஷ்தி ஜேவர் என்ற கிதாபிலே 70ஆம் பக்கத்தில் இருக்கிற அசல் வாசகத்தை கவனியுங்கள். हाथ में कोई नजिस चीज लगी थी, उसको किसी ने जबान से 3 दफा चाट लिया तो भी पाक हो जाएगा, मगर चाटना मना है। யாராவது ஒரு மனிதனுடைய கையிலே நஜீஸ் இருந்து அதை நாவினால் 3 முறை நக்கினால் அது சுத்தமாகிவிடும், ஆனாலும் நக்குவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இப்ப மேலே என்ன சொல்கிறார்? ஒருதனுடைய கையில, அது கையிலேயோ கை விரல்லையோ நஜீஸ் இருக்குது. அந்த நஜீஸை நாவினால 3 தடவை நக்குனா சுத்தமாயிடும் சொல்றார். இது பேஷ்தி சேவரில் உண்டான வாசகம். மகர் சாற்றுனா மனாயகே, ஆனால் நக்குவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது வேறு விஷயம். அந்த பிரச்சனைக்கு நாம இப்ப வரல. நக்குனா சுத்தமாயிடும் சொல்றாரு. இது எந்த கிதாபில் இருக்குது? கையில இருக்கிறது நஜீஸு. நஜீஸ்னா என்னன்னு நாம ஏற்கனவே தமிழ்ல பிராக்கெட்ல போட்டிருக்கிறோம். ஆனா நூருல் அமீன் ஹஜ்ரத் அவர்கள் முன்பின் வாக்கியத்தை போக்கிவிட்டு பிராக்கெட்ல தான் இஷ்டத்திற்கு அர்த்தம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அது தப்பு. முன்பின் வாசகம் எதையுமே நாம போக்கல்ல. பின்னால குழந்தைகள் பால்குடி மசாலா ஒன்று வருது, அது நாம இப்ப பேசல, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. முன்பின் வாசகத்தை நாம எதையும் போக்கல்ல, பிராக்கெட்ல இல்லாததை சேர்க்கல. நஜீஸ் என்றால் என்னவென்பதற்கு பிராக்கெட்ல அது மனித நஜீஸாகவும் இருக்கலாம், மிருகத்தினுடைய நஜீஸா இருக்கலாம், நாய் பண்டிகையுடைய நஜீஸா இருக்கலாம், பிராக்கெட்ல கொடுத்துருக்கிறோம். நஜீஸுக்கு அதுதான் அர்த்தம். இதில் என்ன தப்பு இருக்கிறது? ரெண்டாவது, நஜீஸ நாவால நக்குனா சுத்தமாகிவிடும் என்று அஷ்ரப் அலி தானவி எழுதியிருக்கிறார் என்று நூருல் அமீன் ஹஸ்ரத்தே ஏற்றுக்கொள்கிறார். இதைத்தான் நம்ம தப்புன்னு சொல்றோம். வாசகம் என்னங்கிறதை ஏற்றுக்கொள்கிறார். எனவே பெஷ்தி ஜேவரில் உண்டான மசாலா மிக தவறான மசாலா. கையில் நஜீஸ் இருந்து அதை நாவால நக்குனா இப்போ கையில் இருக்கிற நஜீஸ் வாயில போயிடுது. உதடு, நாவு, வாய், வாய்க்குள்ளே இருக்கிற எச்சில் எல்லாமே நஜீஸா போயிடுது. இந்த 4 நஜீஸையும் வச்சு கையை நக்கி எப்படி கை சுத்தமாகும்? இருக்கிற நஜீஸ் வாயில போய் சேர்ந்துடுது. இது மிகப்பெரிய தவறான மசாலா. மக்களை நஜீஸில் வாழ வைக்கின்ற மசாலா. யார் நஜீஸோடு இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட மலக்குகள் வரமாட்டாங்களே. நீங்கள் சுத்தமாக இருங்கள், சுத்தம் ஈமானல் பகுதி என்றல்லவா ஹதீஸ் இருக்கிறது. ஆக பேஷ்தி ஜேவரல் இதுதான் உண்மையான வாசகம். சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கத்தில் இருந்தால் இப்படித்தான். எதை எதை இல்லாமோ அந்த அஷ்ரப் அலி தானவி நக்க சொல்கிறார் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அஷ்ரப் அலி தானவி சுன்னத்துல் ஜமாத்தார்களாகிய நமக்கு தனிப்பட்ட விரோதி அல்ல. அவர் மார்க்கத்திலே அகீதாவிலும் மசாலாவிலும் தப்பு தப்பாக சொல்லி மக்களை குழப்புறதுனால மார்க்க அடிப்படையில் நமக்கு விரோதி தானே தவிர நமக்கு குடும்ப விரோதியோ தனிப்பட்ட விரோதமோ அவர் மீது நமக்கு இல்லை என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த நஜீஸ் மசாலாவை அவர் சொல்லியிருப்பது எப்படி இருக்கிறது என்றால், அல்லாஹு தாலா பொய் சொல்ல முடியும், ஆனால் சொல்ல மாட்டான் என்று ரஷீத் அகமது கங்கோஹி பத்வா கொடுத்திருக்கிறார். அதை மாதிரி தான் இருக்குது. அல்லாஹு தாலா பொய் சொல்ல முடியும், ஆனால் சொல்ல மாட்டான் என்பது. அல்லாஹு தாலா விஷயத்தில் பொய் என்பதை சேர்க்கவே கூடாது. அது முஸ்தஹீல், இம்பாசிபிள். அல்லாஹுக்கு அது நடக்க முடியாத காரியம். இந்த மசாலா கூட தப்லீக் ஜமாத்துடைய ஆரம்ப தலைவர்கள் ரஷீத் அகமது கங்கோஹி, அஷ்ரப் அலி தானவி, இஸ்மாயில் தெஹ்லவி, காசிம் நானூத்தவி போன்றவர்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறது.
அல்லாஹு தாலா இது போன்ற தீய கூட்டத்தை விட்டு நம்மை காப்பாற்றி என்றென்றும் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய உண்மையான கொள்கையில் நம்மை வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.